என்னெல்லாம் தவிர்க்கணும் அடுத்த அறுபது நாட்களில் டிசம்பர் முப்பத்தொன்று தேதிக்குள்ள என்னெல்லாம் தவிர்க்கணும், அப்படி இடர்பாடுகள் வந்தால் நம்ம பரிகாரங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கணும், நம்மளை சேஃப் பண்ணிக்கணும். டார்கெட்டை மேஷராசிக்காரர்கள் உங்களுக்கு நடக்க வேண்டிய டார்கெட் என்ன? டார்கெட் நான்காம் இடத்து குருவை பயன்படுத்தி கொள்வது தான் டார்கெட். நான்காம் இடத்து குருவை பயன்படுத்தி கொள்வது அதுதான் மேஜரான ஒர்க்கு. நான்காம் இடத்து குரு என்ன செய்கிறார்? ரைட். அப்போது நான் என்னோட ஃபோக்கஸ் எப்படி பண்ணணும்? இருக்கின்ற காரை சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது புதிய கார் வரதா இருந்தாலும் சரி, கார் வாங்குறதுங்கிற ஒரு அமைப்பே சுக்கிரனை சார்ந்தது. பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயில் சென்னையில் இருக்கிறவங்க வீட்டிலிருந்து வழிபடலாம். நான் சொன்னதை மட்டும் கேளுங்க. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத கமெண்ட்ல போடுங்க. நான் கமெண்ட்ஸ் எல்லாம் நானே நேரடியாக படிக்கிறேன். திரும்பவும் சொல்லி நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் உங்களை. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து அறுபது நாட்களில் நம்ம என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போது என்னெல்லாம் தவிர்க்கணும் அடுத்த அறுபது நாட்களில் டிசம்பர் முப்பத்தொன்று தேதிக்குள்ள என்னெல்லாம் தவிர்க்கணும், அப்படி இடர்பாடுகள் வந்தால் நம்ம பரிகாரங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கணும், நம்மளை சேஃப் பண்ணிக்கணும், டார்கெட்டை மைண்டில் வச்சுக்கணும். மேஷராசிக்காரர்கள் உங்களுக்கு நடக்க வேண்டிய டார்கெட் என்ன? டார்கெட் நான்காம் இடத்து குருவை பயன்படுத்தி கொள்வது தான் டார்கெட். நான்காம் இடத்து குருவை பயன்படுத்தி கொள்வது அதுதான் மேஜரான ஒர்க்கு. நான்காம் இடத்து குரு என்ன செய்கிறார்? நான்காம் இடத்து குரு உங்களுக்கு ப்ரமோஷனை தரார். உங்களுக்கு வீடு வண்டி வாசல்லாம் வாங்க வைக்கிறார். கார் வாங்குவீங்க, லேண்டு வாங்குவீங்க, எல்லாம் சொல்லியிருந்தேன். அப்போது அதற்கான ப்ரிஃபரன்ஸை இப்போ எழுந்து பார்க்கணும். மேஷராசிக்காரர்கள் இப்போ எழுந்து இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே உங்களுடைய சிபில் ஸ்கோராக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே இருக்கிற பழைய லோன்களோட ஓவர் டியூவாக இருக்கலாம், அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி கிளியர் பண்ணி towards the goal is your car and your housing loan. அதுதான் உங்களுடைய எண்ணங்களாக இருக்கணும். ஹவுசிங் லோன் பண்ணுறது, கார் பண்ணுறது, இது மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்களாக இருக்கணும். ஸோ அது வந்து நான்காம் இடத்து குரு உச்சம் பெற்ற குருவால் நடக்கும். காரணம் என்னவென்றால் நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்பது குடையவன் நான்காம் இடத்தில் வருகிறான். எப்பயுமே ஒன்று அஞ்சு ஒம்பது பதினொன்று இதெல்லாம் வந்து திரிகோணம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி ஒன்று நாலு ஏழு பத்தெல்லாம் கேந்திரம் என்று சொல்வார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒன்பதாம் இடத்து குரு கேந்திர பலத்தை பெறுகிறார். ஒன்பதாம் இடத்து திரிகோண பலம், திரிகோண ஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்டிருக்க குரு நான்காம் இடத்துல கேந்திர பலம் பெறும் பொழுது உங்களுக்கு கன்ஃபார்மாக வீடு கிடைக்கும், கன்ஃபார்மாக லேண்டு கிடைக்கும், கன்ஃபார்மாக கார் வாங்குவீங்க. இது நடந்தே தீரும். ரைட். அப்போது நான் என்னோட ஃபோக்கஸ் எப்படி பண்ணணும்? இருக்கின்ற காரை சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது புதிய கார் வரதா இருந்தாலும் சரி, கார் வாங்குறதுங்கிற ஒரு அமைப்பே சுக்கிரனை சார்ந்தது. பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயில் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால், அல்லது மாங்காடு பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் காமாட்சி அம்மன் கோயில், அல்லது காஞ்சிபுரமாக இருந்தாலும் காமாட்சி அம்மன் கோயில், பாரிஸில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோயில், இதெல்லாம் சுக்கிரஸ்தலம். இங்கு சென்று சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ சாத்தி வழிபடுங்க. அதே மாதிரி வைபவ லட்சுமின்னு ஒரு லட்சுமி இருக்குது, வைபவ லட்சுமி. அந்த லட்சுமியோட ஃபோட்டோ வச்சு தினமும் சாயந்தரம் நல்ல வாசனையாக வீடு ஃபுல்லாக கம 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 கமன்னு ஊதுபத்தி ஏற்றி வச்சு, நல்ல கற்பூரம் அதெல்லாம் ஏற்றி வச்சு, நம்ம சாம்பிராணி நல்ல வாசனை இருக்கும் இடத்தில் லட்சுமி வருகிறாள் என்று வேதங்கள் சொல்லுகின்றன.
இந்த நல்ல வாசனையாக அந்த லக்ஷ்மியை வழிபடணும். டெய்லி ஒரு ரூபாய் எடுத்து வைங்க. டெய்லி ஒரு ரூபாய் அந்த லக்ஷ்மியோட திருப்பாதத்தில் ஒரு ரூபாய் எடுத்து வைங்க. வெள்ளி காயின், சின்ன காயின் இருந்தால் அந்த காயின் எடுத்து வைங்க. அல்லது கலசம், அது அந்த காசு இருந்ததுன்னா ஒரு டப்பாவில் போட்டு அதை குலுக்கிறது குபேரனுக்குரியது. குலுக்கிறதுனா குருனா குபேரன். அப்போ அதை குலுக்கிறது, அந்த சத்தத்தை காதால் கேட்கணும். இப்போ ஸ்ரீமடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சொர்ண தானம், சொர்ணத்தை அப்படி போடுவோம். போடும்போது அந்த முறத்தில் அந்த சொர்ணத்தை குலுக்கிட்டு போடுவோம். அது நம்ம எதுக்காக சார் அப்படி குலுக்கிட்டு போடுறாங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. சும்மா குலுக்கிறது நீங்கள் பார்வைக்காக குலுக்கிறது இல்லை. அந்த சில்லற சத்தம் காதில் கேட்கணும். காசோட சத்தம் காதில் கேட்க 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 என்ன ஆகும், அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பணம் வருகின்ற வழிகள், கார் சேமிப்பிற்கான வழிகள் இதெல்லாம் ஏற்படும். ஸோ இப்போது நான்காம் இடத்தை, நான்காம் இடம் என்பது வீடு மாடு மனை என்பதால் ஹவுசிங் லோனு, வீடு வாங்குறது போன்ற விஷயங்கள். இதற்கு வந்து நீங்கள் குரு பகவானை பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற தினத்தன்று, அந்த இந்த இருக்கின்ற இந்த அறுபது நாட்களில் பூரட்டாதி நட்சத்திரம் வரும் தினத்தன்று குரு பகவானை வழிபடலாம். அல்லது வீட்டு பக்கத்தில் ஏதாவது பசுமாடு இருந்தது, கோசாலை இருந்ததுன்னா பசுமாட்டுக்கு மஞ்சள் வாழைப்பழங்களை நீங்கள் கொடுக்கலாம். முக்கியமாக எருமை மகிஷம் இருந்தால் அதுக்கு தவிடு தானம் பண்ணலாம். அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு தவிடு தானம் பண்ணீங்கன்னா, மகா நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு தவிடு தானம் பண்ணலாம். அல்லது அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு செவ்வாய், முருகனுடைய கோயில்களுக்கு சின்ன முரு செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறப் போகிறார் இந்த அறுபது நாட்கள்ல. ஸோ அவிட்ட நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு முருகப்பெருமானோட கோயிலுக்கு போய் வேலை நட்டு, அந்த வேல் ஏற்கனவே இருக்கும் அங்கே வேலு, அதில் எலுமிச்சம்பழத்தை குத்தி வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா என்று நல்லா சத்தம் போட்டு சொல்லணும். நிறைய பேருக்கு கையெடுத்து கும்பிட ஒரு வெக்கம், அல்லது வெ அரோகரா சொல்ல வேறு வெக்கம், எல்லாத்துக்கும் ஒரு வெக்கம். எல்லாருமே கடவுளை அடி அடி அண்ணே கிஸ் பண்ணுறது. உங்களை யாரும் கிஸ் பண்ண சொல்லலை. நல்லா கையெடுத்து இப்படி வணங்கினால் நண்பர்கள் என்று பொருள் நண்பர்களே, இப்படி வணங்கினால் உறவினர்கள் என்று பொருள், இப்படி வணங்கினால் குரு என்று பொருள், கைகளை தூக்கி வணங்கினால் கடவுள் என்று பொருள். இதுல கூட இவ்வளவு சித்தாந்தம் இருக்கு. கடவுளை கைகளை தூக்கி தான் வணங்கணும், கடவுளை நீங்க கை நீட்டி வணங்கக்கூடாது எனும்போது அப்போ எல்லாத்தையும் அப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானை வண வணங்குவதற்கு இதெல்லாம் பண்ணணும். முருகப்பெருமானை கைகளை தூக்கி அரோகரா என்று சொல்லி வணங்க வேண்டும். அடுத்ததாக இந்த குரு இந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கின்ற பலன்களாக உங்களுக்கு வேற என்னெல்லாம் தராருன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வண்டி வாசல் மாதிரியே நான்காம் இடத்து குரு பகவான் தங்கம் சேர்த்துவதற்கான வழிகளை தருகிறார். தங்கம். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பது, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமானுக்கு நல்ல பரிகாரங்கள், பூமி லாபம் ஏற்படுவதற்கான பரிகாரங்கள். அப்போ நீங்கள் அரளிப்பூ, செவ்வரளிப்பூ, செவ்வரளிப்பூவில் மாலை கட்டி வீட்டிலேயே மாலை கட்டணும். நீங்கள் போய்ட்டு கடையில் வாங்கக்கூடாது. வீட்டிலேயே மாலை கட்டி வள்ளி தெய்வானைக்கு அணிவிக்கணும். வள்ளி தெய்வானைக்கு அணிவிக்கணும். இது என்ன புதுசாக இருக்குது, வள்ளி தெய்வானைக்கு ஏன் அணிவிக்கணும்? அணிவிக்கணும். அணிவிக்கணும்னா சொத்து சேரும். இந்த தேய்பிரை சஷ்டி அப்போ கல்யாண முருகராகத்தான் முருகரை வணங்க வேண்டும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பாலமுருகனை வணங்குறாங்க. பாலமுருகனை வணங்குறது எஜுகேஷன் பண்ணுறதுக்கு பாலமுருகனை வணங்கலாம்.
அல்லது எல்லாரும் திருச்செந்தூர் போய் சத்துருசம்ஹார முருகனை வணங்குறாங்க. சத்துருசம்ஹார முருகன் எதிரிகளை அழிக்கிறதுக்காக பண்ற முருகன், குழந்தை பிறப்புக்கு பண்ற முருகன், அல்லது கல்யாண கோலத்துல காட்சி தராருன்னு சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் நீங்கள் வீட்டிலேயே வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வணங்குதான் நிறைந்த பூர்த்தி. ஸோ அப்போ அடுத்ததாக குரு பகவான் அதே சுக்கிரனை பார்க்கிறார். மேஷராசிக்காரங்களுக்கு காதல் கைகூடும்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கான டார்கெட்ஸ் என்னென்ன, கார் வாங்க போறீங்க சொல்லியிருந்தேன். அடுத்து காதல் கைகூடும், இல்வாழ்க்கையில் இன்பம். ஏன்னா ஏழு கூடிய சுக்கிரனை குரு பகவான் பார்த்து விடுகிறார். உங்களுக்கு முருகனை வச்சே சொல்றேன், சேம் வள்ளி மலைக்கு போங்க. வள்ளி மலையில் இருக்கக்கூடிய அந்த வ வள்ளி மலைன்னு ஒரு மலை இருக்கு. அங்க இருக்கக்கூடிய வள்ளி எம்பிராட்டி எம்பிராட்டி வள்ளிக்கு அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். இதை மட்டும் பண்ணுங்க. இதை பண்ண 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய திருமண யோகம் என்பது கைகூடும். இப்போ லக்ஷ்மியை வணங்குனீங்க, இந்த மாதிரி வள்ளி தெய்வானையை வணங்குங்க. இது மட்டும்தான் மேஷராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக நான் சொல்லியிருந்தது என்னன்னா, உங்களுக்கு வந்து சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் பத்து பதினொன்று கூடியவர் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்களுக்கு வந்து தொழில் முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருந்தேன். இந்த சனி பகவானை பிரீத்தி பண்றதுக்கு என்ன செய்யலாம்? சனி பகவானை பிரீத்தி பண்றதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். வீட்டில் ஒரு ஆஞ்சநேயர் சிலை வச்சு அந்த சிலையை டெய்லி வணங்குங்க. அது பால சின்ன இவ்வளோ பெரிய ஆஞ்சநேயராக இருந்தால் அதோட காலில் ஆரம்பித்து தலை வரைக்கும் சின்ன சின்ன பொட்டா வைங்க. இப்படி அழகாக குரங்குக்கு தன்னை அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்குமா. ஆஞ்சநேயர் வந்து குரங்கினுடைய வடிவம் என்பதால் அவரை பொட்டு வச்சு, அதாவது வந்து சனிக்கிழமை காலையில் ஒம்பது பத்தரை வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருக்கணும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நம்மளாம் டிஃபனே லேட்டாக தான் சாப்பிட்றோம். ஸோ அப்போது காலில் இருந்து தலை வரைக்கும் சின்ன சின்ன பொட்டாக வச்சிங்கன்னா மேஷராசிக்காரர்கள் சனி பகவானுடைய பிரீத்திலிருந்து விடுபடலாம். நான் சொன்னதை மட்டும் கேளுங்க. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத கமெண்ட்ல போடுங்க. நான் கமெண்ட்ஸ் எல்லாம் நானே நேரடியாக படிக்கிறேன். திரும்பவும் சொல்லி நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் உங்களை. கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அது வந்து ஸ்ரீமடத்தில் நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கான லிங்க்கு. அந்த லிங்க்கை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ரீமடத்தில் சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்கின்ற ஹோமங்களை நீங்கள் லைவாக பார்க்கலாம். கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.